அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். ஆடு வந்து வளர்த்தவனை விட கசாப்பு கடைக்காரனை நம்பி பின்னாடியே போகுமா அப்படிங்கிறது ஒரு பழமொழி. அது எதுக்காகங்கிறத டீட்டெயில்ஸ் நான் சொல்றேன். அது மட்டும் இல்லாம தேர்தல் காலம் ரொம்ப சூடு பிடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அஇஅதிமுகவுடைய எடப்பாடி திரு பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர் வந்து ஒரு செய்தியை வெளியிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவர் சொல்றதை பார்த்தா கஷ்டமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு, வேதனையா இருக்கு. நம்ம வந்து சில பேர் நினைக்கிறாங்க, இந்த T two சேனல்ல வந்து யாருக்கு அவங்க வந்து ஓட்டு போட சொல்றாங்க, இவர் எந்த கட்சியை சேர்ந்த ஒரு பாஜகவா, விடுதலை சிறுத்தையா, திமுகவா, அதிமுகவா, மதிமுகவா, தேமுதிகவா, எந்த கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம யாருங்கிறத வந்து காலம் பதில் சொல்றோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நான் என்ன சொல்ல வந்தேன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க கமாண்ட் என்னுடைய கமாண்ட்ல தெரிவிங்க. அதாவது நண்பர்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சென்னை ராயப்பேட்டையில அஇஅதிமுக தலைமைச் செயலகத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடப்பாடி திரு பழனிசாமி நூத்தி முப்பத்தி மூணு அம்ச அறிக்கையை வந்து வாசிச்சு தேர்தல் பரப்புரையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நாடு முழுவதுமே வந்து குடும்ப தலைவிக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்கறதா சொல்லிட்டு திமுக தலைவர் சொன்னாங்க. அதை நம்பவே நம்பாதீங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னு சொன்னாங்க, நம்ம ஆட்சி நடந்துச்சுன்னு சொன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்க போறதா சொன்னாங்க. அதான் சொன்னேனே, ஆடு வந்து கசாப்பு கடைக்காரனை நம்பி ரொம்ப வேகமா போவோம், கையில கத்தியோட அழைச்சிட்டு போறான், அதை அறுத்து கூறு போட போறாங்க. அதுக்கு அவன் பின்னாடியே போ, வளர்த்தவனை கூட நம்பாது, கசாப்பு கடைக்காரனை நம்புமா ஆடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்துல வந்து பாஜகவுல வந்து நாங்க அங்கம் வகிச்சது வந்து நிர்பந்தத்தின் காரணமா அங்கம் வகிச்சோம். அவங்க போடுற அதாவது குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு கூட அந்த ஒரு பன்னெண்டு எம்பி வந்து கையெழுத்து போட ஓட்டு உரிமை கொடுக்கலன்னு சொன்னா இந்த சிஏஏ என்ஆர்சி எல்லாம் வந்து நடந்திருக்காது, சட்டம் அங்கீகரிக்கப்பட்டிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி திரு பழனிசாமி தன்னுடைய வருத்தத்தையும் வேதனையும் இஸ்லாமிய மக்கள்கிட்ட, குறிப்பா வந்து தமிழக மக்கள்கிட்ட வந்து வேதனைப்பட்டு கூப்பிடுறாங்க. அதன் அடிப்படையில வந்து இப்ப நோன்பு இஃப்தார் திறக்கிறதுக்கு கூட யாரும் எங்களை கூப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேதனைப்படுறாரு. நாங்க செஞ்ச தப்பே வந்து பாஜகவுல கூட்டணி வச்சிருந்ததுதான், வேற வழியே இல்லை. அம்மாவுடைய டைம்ல வந்து நம்ம பழனிசாமியும் பன்னீர்செல்வமும் வந்து பிரிஞ்சு போற சூழ்நிலையில இலை ரெட்டையில யாருக்குங்கிறதும் கட்சி தலைமை யாருக்குங்கிறதுலயும் நாங்க வந்து அவங்க கூட கூட்டணி சேர்ந்துட்டோம். இது அரசியல்ல இதெல்லாம் சகஜமாப்பா அப்படின்னு சொல்லுவார்ல, அது கவுண்டமணி. அந்த மாதிரி அரசியல்னா இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே சமயத்துல அமலாக்கத்துறையோட வருமான வரித்துறையோட மிரட்டல் இருந்ததுனால நாங்க வந்து பாஜக கூட்டணி வச்சிருந்தோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு கட்சி மட்டும்தான் ஆள முடியும் அப்படிங்கிறது நம்ம தமிழனுக்கு தெரியும். ஆள போறோம் தமிழ அப்படி எல்லாமே அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டுல ரெண்டு திராவிட கட்சிகள் மட்டும்தான் ஆளுது. ஒண்ணு திமுக, இல்லாட்டி அண்ணா திமுக. காங்கிரஸ் எல்லாம் வந்து கூட்டணி அமைச்சு தான் இருக்க முடியும். அதிமுகவா இருக்கட்டும், பாமகவா இருக்கட்டும், வேற எந்த அனைத்து கட்சிகளுமே சரி. அதுவும் இல்லாம பாஜக தலைமையில மூணாவது கூட்டணி உருவாக்கிதான் வரலாற்றிலே ஃபர்ஸ்ட் டைம் இது. அவங்க கூட வந்து ஒரு சில கட்சிகள் அவங்க கூட போயிருக்கிறாங்க. உதாரணமா வந்து பன்னீர்செல்வத்துக்கு கட்சி போயிருக்கிறாங்க. அவர் எந்த சின்னத்துல நிக்க போறான்னு தெரியல, அவர் வந்து ராமநாதபுரத்துல நிக்க போறதா சொல்லி இருக்கிறாங்க. ஒரு சில கட்சிகள்லாம் அவங்க கூட வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. சோ எந்த கட்சி வெற்றி பெறும்னு சொன்னாக்கா நல்ல தமிழக மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
திராவிட கட்சிகள் மட்டும்தான் தமிழ்நாட்டுல வந்து வெளில போறது உண்மை. அதே சமயத்துல அதிமுகவுடைய எடப்பாடி திரு பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர் வந்து நாங்க செஞ்ச தவறை வந்து தமிழக மக்கள்கிட்ட நேரடியாக இந்த பரப்புரையில, அதாவது தேர்தல் வியூகத்தை வகு வகுத்து வாகனத்துல செல்லும் போது ஓட்டு வாக வாக்கு சேகரிக்கும் போது இந்த தவறுகளை நாங்க வந்து அஹ் தமிழக மக்கள்கிட்ட நாங்க மன்னிப்பு கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிற அடிப்படையில நம்ம யாருக்கு வாக்கு அளிக்கணும் அப்படிங்கிறத நல்லா தெளிவா இருக்கணும். அதே சமயத்துல வந்து தவறு செஞ்சவங்க திருந்துறதுக்கு ஒரு ஒரு சான்ஸ் கொடுப்போம், அதேதான் அப்படிதான். அதே மாதிரி பல தடவை கொடுத்தாச்சு. ஆனா வந்து நம்ம வந்து திமுகவுக்கு வந்து சாதகமா ஒருத்தர பேசுறோம், திமுக வந்து ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறோம், அதிமுக வந்து சாதகமா பேசுறோம், ஒருத்தர ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறோம். நம்ம எந்த கட்சி அப்படின்னு சொல்லிட்டா நாங்க உங்கள் கட்சி, மக்கள் கட்சி. சோ மக்கள் கட்சியோட சேர்ந்து மக்களோடு மக்களாக இந்த தோள் கொடுத்து நம்ம இந்த ஜனநாயகத்தை காக்கணும், நாட்டை காக்கணும், நாட்டு மண்ணை காக்கணும், நாட்டு மக்கள் நலத்தை காக்கணும் அப்படின்னு சொன்னா நமக்கு புரிஞ்ச நமக்கு தெரிஞ்ச அந்த எம்பியை தேர்ந்தெடுக்கிறது ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை. அந்த கடமை இந்த விரல்ல இருக்குது. ஏப்ரல் மாசம் பத்தொன்பதாம் தேதி உங்க பொன்னான வாக்குகளை போடுங்க, போட்டு நாட்டை காப்பாத்துங்க. இதே மாதிரி சுவாரஸ்யமா இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த வீடியோல டாபிக்ல சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி T two சேனலோட நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, சுட சுட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.